நூறு வருஷத்துக்கு மேல புறா வளர்க்குறதும் பந்தயம் விடுவதும் இந்த ஊரோட கலாச்சாரமா இருக்கிறதுனால புறா வளர்க்குறவங்களுக்கு பெத்த தாயி பொண்டாட்டி பிள்ளைகளை விட புறா தான் பெருசு. அதனால அவங்க எந்த எல்லைக்கும் போவானுவன்.
சமப்புறா மாப்பிள, உன்ன மாதிரி யாரும் வேத்து இறக்க முடியாது மாப்பிள.
இந்த பத்து புறா தான் மாப்பிள பந்தயத்தை ரெடி பண்ண செட் பண்ணிருக்கேன்.
தைரியமா பறத்துங்க.
இந்த புறா வளர்த்து எவனாவது இந்த ஊர்ல நல்லா இருந்திருக்கானா? புறாவால சீரழிஞ்சிருக்கான்.
அடே பயிரே பயிரே சீக்கிரம் வாடே, அடே அடே பயிரே சீக்கிரம் வாடே.
புறா பறந்தது இருபத்தி மூணு மணிக்கூர் பதிமூணு நிமிஷம் பார்த்துக்க.
புறா பறந்தது இருபத்தாறு மணி நேரம் அஞ்சு நிமிஷம்.
பறக்கிறது பார்த்தா ரவுண்டு போற மாதிரி தெரியல.
எப்படி ரவுண்டு போகல?
புறா பார்க்கணும்னு சொன்னோண்டெல்லாம் நல்லா பார்த்துட்டு போக சொல்லு. இதுக்கு மேல எங்க தலை தரையில கிடக்கும்.
ஒரு பதினஞ்சு மணி நேரம் கூட பறக்க வைக்க முடியலன்னா எதுக்குடி உயிரோட இருக்கணும்?
அப்போ புறா பறத்துறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, அப்படித்தானே?
மேல கை வச்சா மனசுல வச்சுக்க, தனித்தனியா வீடு ஏறி வந்து சங்கரிக்காம விட மாட்டேன்ல.
இங்கே இருக்க தைரியம் முன்னாடி பார்க்கலாம். நான் செத்துட்டேன்னு சொன்னாலும் சரி, உங்க அப்பா செத்துட்டேன்னு சொன்னாலும் சரி, இந்த ஊருக்கு மட்டும் திரும்பி வந்துடாத.